10 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் விலை ஏக்கர் 10 லட்சம் மட்டுமே. இந்த இடமானது தார் ரோடு முகப்புடன், அதாவது சுமார் ஒரு 400 அடி குறையில்லாமல் தார் ரோடு முகப்புடன் அமையப்பெற்ற இடமாகும். Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து இது போன்ற கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் உங்களுடைய மொபைலில் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க இந்த தார் ரோடு முகப்புடன் அமைந்துள்ள இடம்தான் இந்த 10 ஏக்கர் விற்பனைக்கு வந்துள்ள நிலம். நல்ல தார் ரோடு ஃபேஸோடு அமைஞ்சிருக்கு. இது ஒரு 400 அடி குறையில்லாமல் இருக்கும். இந்த தார் ரோடு ஒரு 23 அடி ரோடு. இதில் கார் வாகனம் எல்லாம் சென்று வர ஏதுவாக அமைந்துள்ள இடமாகும். நம்ம இப்போ பாத போக்குவரத்தை பார்த்தாச்சு. வாங்க நம்ம இடத்துக்குள்ளே போய் இடத்துடைய அமைப்பை பார்ப்போம். இப்போ ஏற்ற மாதிரி மரம் தெரியுது இல்லையா, அதாவது இந்த இடத்த சுத்தப்படுத்தி வச்சுருக்காங்க விற்பனைக்காக. இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்க சுத்தப்படுத்திய இடம் அனைத்துமே இந்த 10 ஏக்கர் கட்டுப்பட்ட பகுதி தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல கரிசல் மண் தான். வரப்பு எல்லாமே கிளியராக தெரிகிற விதத்தில் தான் வீடியோ எடுத்திருக்கோம். நல்ல சதுமுகமாக அமைந்த பகுதி தான். மேடு பள்ளம் இல்லாமல் குண்டு குழி எதுவுமே இல்லாமல் நல்ல தரைதளமாக தான் அமைந்திருக்கு. விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடமானது கரூர் மாவட்டம் பாலவடுதி கிராமத்திற்கு சுமார் 10 கிலோமீட்டர் அருகில் தான் இந்த இடம் அமைந்திருக்கு. இந்த இடத்தை பார்வையிடணும்னு விரும்புகிறவங்க டிஸ்பிளே நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் வந்து இடத்தை பார்க்கலாம். இன்றைக்கி தோட்டம், விவசாய பூமி, தரிசு நிலம் கூட இந்த 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குறது மிகச் சிரமம். அதுவும் தார் ரோட் ஃபேஸில் வாங்கணுங்கிறது இது ஒரு சிறப்பம்சமான சொத்து தான். ஒரு ஃபேக்ட்ரி வைக்கணும், ஒரு கோழி தீவனம் வளர்க்கணுங்கிறவங்களுக்கு நல்ல இடமாக அமைந்துள்ளன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.